ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் மணப்பாறை சந்தையை தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சந்தைக்கு பக்கத்தில் தான் வந்து ஒரு வீட்டில் இருந்தோம். பாப்பா தம்பிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஆனாலே சந்தைன்னு சொல்லிட்டு கட்டப்பையை தூக்கிட்டு அக்கா மாமா ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் அவங்க குடும்ப கதையை பேசுகிறது, எங்கள் குடும்ப கதையை சொல்கிறது, அது மாதிரி பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு நாங்கள் போயிட்டு சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகவே 2 மணி நேரம் கிட்ட ஆகிடும். இப்போ வந்து அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த காலத்தெல்லாம் ரொம்ப இப்போ மிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து மணப்பாறையிலேருந்து கொஞ்சம் தள்ளி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்றனால பக்கத்தில் இருக்க மளிகை கடையிலேயே வாங்கி வாங்கி ஓட்டிடுறேன். சந்தைக்கே போய் ரொம்ப வருஷமே ஆச்சா. இப்போ கூட போனால் கூட அந்த அண்ணா என்ன கொண்டு எனக்கு தெரியுமா, ஏம்மா இப்போல்லாம் வரதே இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த காலத்தெல்லாம் ரொம்ப இப்போ மிஸ் பண்ணுறேன். இப்போ ஹஸ்பண்டோட போயிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நின்று காய்கறி வாங்கிட்டு டக்கு டக்குன்னு கிளம்பியாச்சு. யார்கிட்டயும் நின்று பேசுகிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா வீட்டுக்காரோட வந்திருக்கோம்ல, டக்கு டக்குன்னு காயை வாங்கிட்டு கிளம்பணும்ல, அது மாதிரி கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் சந்தையை பாருங்கள். சில இடங்களில் வந்து இந்த கருவாடு இது மாதிரி இருக்க இடத்துலலாம் வந்து ஈ இருக்க தான் செய்யும். சந்தைனா அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து ஹைஜீனிக்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. என்ன ஈ முக்கிது, இப்படி இருக்குது அப்படி இருக்குலாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? சந்தைனா அப்படி தான் இருக்கும். எங்கள் ஊர் மணப்பாறை பக்கத்தில் நிறைய கிராமம் இருக்குன்றனால அங்கேருந்து காட்டுக்காரவங்களாம் இவங்களாம் வந்து இப்போ நம்ம முன்னாடி ஒரு அண்ணா பார்த்தீங்கல்ல, அவங்களாம் அவங்களோட காட்டில் விளையிற காய்கறி கொண்டு வந்து தருவாங்க. நாங்கள் எடை போட்டு தர சொன்னால் கூட எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா, 1/4 கிலோ போடுங்கண்ணா, 1/2 கிலோ போடுங்கண்ணான்னு சொல்லுவோம். 1/4 கிலோவா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, ஒரு 10 ரூபா கொடுங்க, 5 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி காயெல்லாம் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், விலையும் கம்மியாக வாங்கிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் ஊர் சந்தை எப்படியே பாருங்கள். இப்போ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
அது வந்து அந்த சின்ன வெங்காயம் வந்து 1.5 கிலோ 10 ரூபா. அவங்க எடுத்துட்டு இருக்க வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா. 1.5 கிலோ 50 ரூபா. இந்த தேங்காய் வந்து 10 ரூபா. இந்த தேங்காய் 4 தேங்காய் 50 ரூபா. அந்த தேங்காய் எவ்வளோ? 5 ரூபாயா? அது 1 20 ரூபா. கொட்டி விடவே இல்லை.
சந்தை வந்து ஆரம்பிக்கவே இல்லை, இதுக்கப்புறம் தான் சந்தையே கூடும். ஆனால் ரொம்ப சீக்கிரமாக இன்றைக்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வந்தோன்னா இந்த இடத்துல நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
போடுங்க போடுங்க, நான் பொறுக்கி எடுத்துக்கிறேன். போடுங்க. கிலோ வந்து 50 ரூபா. போடுங்க போடுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தோன்னா காய்கறி கடைங்க நிறையா இருக்கும். பட் வீடியோ எடுக்கிறதுக்கு சுத்தமாக இடமே இருக்காது. ரொம்ப கச கச கசன்னு இடமே இருக்காமல் நெருக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சந்தைக்கு புதுசாக கட்டடம் அந்த பக்கம் கட்டிகிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் இந்த சைடு தான் இப்போதைக்கு வச்சுருக்காங்க. கட்டடம் கட்டினதுக்கப்புறம் வேறு சந்தையை நம்ம பார்க்கலாம். அவங்க கடை விரிச்சு வச்சுட்டே முதல் வியாபாரம் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தோம் போல். 150 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருந்தோம். அவங்க தொட்டது மாதிரி பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. இந்த காசுக்காக தானே காலையிலேருந்து உட்காந்து கஷ்டப்படுறாங்கல்ல.
சொரக்காய் எவ்வளோங்கண்ணே? உருளைக்கிழங்கு
50 ரூபா.
பீட்ரூட்டு 30 ரூபா ஒரு கிலோ.
சீட்டு 30 ரூபா. சீட்டு கிலோ 30 ரூபா.
கேப்சிகம் எவ்வளோ?
எங்கே எங்களை கூட எங்கிட்ட மாட்டிட போறீங்களா?
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
கேப்சிகம் எவ்வளோ?
கேப்சிகன் 60 ரூபா.
60 ரூபாயா கிலோவா?
கிலோ 60 ரூபா.
இவங்க கிராமத்துலேருந்து வந்தனால வந்து அப்படி கேட்குறாங்க. ஏதோ வீடியோ எடுக்கவும் என்னமோ நினச்சிட்டாங்க.
முதல் சொரக்காய் வேலையை முடிச்சுக்கிறீங்க.
என்ன கலர் கலராக கொண்டு வருவீங்கல்ல, அதெல்லாம் இப்போ வருது இல்லையா?
அது வரலையா? இந்தியா இந்த இடம் வச்சுருக்கேன். சொரக்காய்க்கு நாளைக்கு அந்த சாக்கு வச்சுட்டு நீ இங்கே உள்ளது இல்லையா? அப்படி சொரக்காய் எடுக்கும்.
இந்தாங்க, நீ இவங்கள்ட்ட தான் வந்து நான் காயெல்லாம் தனியாக வாங்குவேன். கேப்சிகம் இவர் மட்டும் தான் வச்சுருப்பாருங்க.
நான் எங்கே மறந்து நீங்கள் தான் வரவே இல்லையே.
நான் வரதே இல்லைல்ல.
நான் எங்கே மறக்கிறது? எங்களுக்கு இதை விட்டாலும் வேறு என்ன வேலை இருக்குது?
இந்த இவங்கள்ட்ட மட்டும் தான் கேப்சிகம் இருக்கும்.
அது 20 ரூபா, அது 15 ரூபா, இது 5 ரூபா, இது 10 ரூபா.
வேற எங்க கலர் கலராக கொண்டு வந்திருப்பாங்க.
உனக்கு எது வேணும்னு சொல்லு.
இது 5 ரூபாயா?
5 ரூபா
5 ரூபா வாங்கி நான் 10 ரூபா வாங்கி ஏமாந்துட்டேனே.
காய் 5 ரூபா.
அது 5 ரூபா, இது 10 ரூபா.
எல்லாமே எங்கள் தோப்பு எனக்கெல்லாம் போடுது. ஆமாம், அது 5 ரூபா, 2 10 ரூபா, 2 10 ரூபா.
வெண்டைக்காய் எவ்வளோ?
20 ரூபா, 20 ரூபா.
10 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் கூறு ஒரு தட்டு 10 ரூபான்னு வாங்குவோம்.
எல்லாமே 20 ரூபா.
இப்போ 20 ரூபா.
ஏக்கா நல்லா இருக்கு போடுங்கக்கா, 3/4 கிலோ இருக்கும், எடுத்துங்க. 20 ரூபா.
10 வருஷத்துக்கு முன்னாடி 100 ரூபா கொண்டு வருவோம். கட்டப்பை ஃபுல்லாக வாங்கிட்டு போவோம். இப்போ எவ்வளோ காசு கொண்டு வந்தாலும் காய்கறி வாங்க பத்த மாட்டேது.
20 ரூபாடுங்க, 20 ரூபாடுங்க, 20 ரூபாடுங்க.
முருங்கைக்காய் எவ்வளோ அண்ணா? முருங்கைக்காய் எவ்வளோ?
20 ரூபா தான்மா, எல்லாமே 20 தான்.
முருங்கைக்காய் சரி வாங்க. எங்க ஊரில் வாங்கிக்கலாமா?
ஊரில் மரத்துலேருந்தே தருவாங்க. அப்பப்போ வேணா 10 ரூபாய்க்கு வாங்கிக்குவோம்.
பச்சை மிளகாய் எவ்வளோ?
20 ரூபா, 20 ரூபா.
10 ரூபாய்க்கு தருவீங்களா பச்சை மிளகா மட்டும்?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
பச்சை மிளகா அவ்வளோ தேவையில்லைனால பாதி மட்டும் கேட்டிருந்தேன். கொஞ்சம் காற்றடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. சந்தை டைம்லாம் மழை வந்தால் பாவம் இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் சந்தையை விட்டு வெளியில் போகிறப்ப நிறைய கடைகள் இருக்கும். அதெல்லாம் எடுக்க முடியல, லேட்டாச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம். ஒவ்வொரு பக்கம் தக்காளி 20 ரூபான்னு வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் ஆனால் 25 ரூபானா நல்லா இருந்துச்சு.
2 கிலோ தான் போடுவாங்க.
2 கிலோ 50 ரூபான்னு இங்கே வாங்கினோம்.
அண்ணா பழமா பொறுக்கி தருவீங்களா? 2 கிலோ 50 ரூபா தக்காளி.
ஒரு சில இடத்துல விலை கம்மியாக இருக்கும், பட் காய்கறி சரி இருக்காது. ஒரு சில இடத்துல விலை ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதை பார்த்து வாங்குவோம்.
எவ்வளோ எவ்வளோ சொல்லுங்க, எவ்வளோன்னு? 20 ரூபாயா?
இவங்களுக்கு என்ன ரொம்ப நல்லா தெரியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கிட்ட தான் வந்து மல்லித்தழை புதினா தழைலாம் வாங்குவேன். பட் இவங்க கடை போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே வந்துட்டனால வேறு பக்கம் வாங்கிட்டேன். அதனால சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போனேன். கையில் வீடியோ எடுத்துகிட்டு எவ்வளோன்னு கேட்கவும் பயந்துட்டே அப்படியே சொல்கிறாங்க.
அக்கா அந்த கருவாடு விலை நிலவரம் சொல்லுங்க, எவ்வளோ இந்த கருவாடு?
எதியா? இந்த 100 கிராம் 40 ரூபா, இங்கிட்ட 50 ரூபா.
40 ரூபா, 50 ரூபா. கொல்லி கருவாடு தானே இதுக்கா?
நான் ரெகுலராக வாங்குகிற கருவாடு கடை இவங்க தான்.
இது கொல்லி கருவாடு தானே?
ஆ, கொல்லிக்கருவாடு.
கொல்லி கருவாடு எவ்வளோ?
பீஸ் 10 ரூபா.
ஒன்று 10 ரூபாயா?
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 3 கருவாடு 4 கருவாடு 10 ரூபான்னு கொடுத்தாங்க.
அக்கா, அந்த குட்டி குட்டியாக வந்துருக்குல சென்னாங்குண்ணி கருவாடு, அது அது எவ்வளோ?
ம். 100 கிராம் 40.
அது தாங்க.
இதா எவ்வளோ?
ம்,
100, 200?
100 கிராம் தாங்க. அதை எடுங்கக்கா பக்கத்தில். இதை என்ன செய்வாங்க?
இட்லி பொடி செய்யலாம், வறுக்கலாம்.
மணப்பாறை சந்தை கொஞ்சம் முன்னேறிடுச்சு, இதெல்லாம் வந்துருச்சு.
எவ்வளோ போட்டோம்?
நான் 40 50 ரூபாய்க்கு போடுங்க. இதுங்களா? மணப்பாறை சந்தை முன்னேறிடுச்சு. இந்த கருவாடெல்லாம் இப்போ கிடைக்கவே கிடைக்காது வெளியில, இப்போல்லாம் கிடைக்குது.
பக்கத்தில் வச்சு
இதா கையில் எடுத்து காட்டுங்க அக்கா. கையில் எடுத்து காட்டுங்க அக்கா. கையில் சொன்னா எடுத்து காட்டு. பால் சொரா கருவாடு எதுங்கக்கா இதுல?
இந்த
இதுவா? இது
இது மடவா.
இந்த கரையும் உள்ள கருவாடு அது இது
நெய் மீன்.
அது 10 ரூபாய்க்கு மட்டும் தாங்களேன்.
அது 100 கிராம் 100 ரூபா. இதாவது 100 கிராம் 50 ரூபா.
10 ரூபாய்க்கு கொஞ்சோண்டு வாழை வேணால் செதுக்கி கொடுங்க.
3 பீஸ் வச்சாவே 50 கிராம் வந்துடும்.
அந்த கருவாடு அப்போல்லாம் 10 ரூபா 20 ரூபாய்க்கு தான் வாங்குவோம். அந்த பழக்க தோஷத்தில் கேட்டேன். வீட்டுக்கார் வாழை கட் பண்ணி தர சொல்கிறாரு.
இது என்ன கீரைங்கக்கா? வல்லாரையா? எவ்வளோ இது? இந்த வல்லாரைக்கீரை 10 ரூபாய். வல்லாரைக்கீரைங்க
எவ்வளோ கட்டு வாங்கி செய்யும்.
10 ரூபா.
அதான் ஞாபக சக்தியாக இருக்கும்.
ம்,
இவ்வளோண்டு தான் வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
போதும்ல, நம்ம 2 பேத்துக்கு தானே, பிள்ளைங்களா சாப்பிட போகுது. எவ்வளோ சொன்னீங்க?
5 ரூபா.
5 ரூபா. இது வந்து 5 ரூபா. இது 2 தாங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக தாங்கண்ணே, இத்தனூண்டு தரீங்க.
இருமா தாரம்மா. இளந்தண்டா இருக்கும், சூப்பராக மிக்சியில் போட்டு அடிச்சோம்னா
2 தாங்க போதும். அது இது நல்ல தண்டு தானே?
சூப்பர் தண்டுமா எல்லாம்.
கருவாடு கடை பக்கத்தில் இருக்கனால ஈ முக்கிது. இதெல்லாம் நீங்கள் கண்டுக்க கூடாது. ஓகே,
பீக்கங்காய் எவ்வளோக்கா? ஆ,
அரை கிலோ 20.
அரை கிலோ 20 ரூபா.
யாராவது நான் பண்ணுக்கா.
அவரைக்காய் எவ்வளோ?
அவரை கால் கிலோ. அவரைக்காய் கால் கிலோ 20 ரூபா.
எப்போவுமே இந்த அவரைக்காய் மட்டும் விலை ஜாஸ்தி தான் இருக்கும். உங்களுக்கு லாங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாரி தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லாரிலேருந்து பார்த்தீங்கன்னா சரக்குலாம் இறக்கிட்டு இருப்பாங்க. திருச்சியிலேருந்து வேறு இடத்துலேருந்துலாம் போட்டு விட்டாங்க அப்படின்னா இங்கே கொண்டு வந்து அவங்க இறக்கி விட்டு போவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் இது மாதிரி நிறைய லாரி நிற்கும்.
காலிஃப்ளவர் எவ்வளோண்ணே? தாங்க, ரெண்டு தாங்க. ரெண்டு வந்து 20 ரூபா, ஒன்று 10 ரூபா.
பரவாயில்ல, காலிஃப்ளவர் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு போல், 10 ரூபாய்க்கு வந்திருக்கு. நல்லாவும் இருந்துச்சு பூ. இங்கே காய்கறி மட்டும் இல்லைங்க, எல்லாமே விற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராசரி ஐட்டம்ஸ் கூட அவங்கவுங்க கொஞ்சம் வச்சுருப்பாங்க. வத்தல், மீல் மேக்கர் அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல முன்னாடியே, இது மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் நிறைய லாரி வந்து நிற்கும். நிற்கவே இடம் இருக்காது. இப்போ நாங்கள் சீக்கிரமாக ஒரு 1 மணிக்கிட்டலாம் வந்துட்டோன்றனால ரொம்ப கொஞ்சம் காலியாக இருக்குது. இன்னும் ஒரு 1 மணி நேரம் 3-4 மணிக்கு மேலெலாம் வந்துட்டோம்னா ஃபுல்லாக இருக்கும். சந்தையே ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ கும்பல் இருக்கும். உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு வெளியில் போகிறதே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் முன்னாடியே வீடியோ எடுக்கணும்னு முன்னாடியே வந்துட்டோம். இன்னொரு நாள் போனால் இன்னும் நான் கிளியராக வந்து வெளியிலலாம் சந்தை இருக்குது, அதெல்லாம் நான் எடுக்கவே டைம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பு கிளம்ப டைம் ஆச்சு அப்படின்னாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணும். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வாங்கின காய்கறிலாம் பார்த்துடலாம். என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து பெருசில் சின்ன சின்னதாக இருக்கும்ல, இது வந்து ஒரு 2 கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ இருக்க காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு கரெக்டாக இருக்கும். 2 வாரத்துக்கு எனக்கு இந்த காய்கறி போதுமானது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், போதுமானது. இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கிலோ வாங்கியிருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு கூறில் வந்து எடுத்தோம். இது வந்து 20 ரூபா. அப்புறம் இது வந்து அந்த அண்ணா 10 ரூபா கொடுத்தாங்க பீட்ரூட்டு. இது வந்து 20 ரூபா. அப்புறம் இது வந்து 20 ரூபா. அதுக்கப்புறம் சென்னாங்குண்ணி கருவாடு, இது வந்து 50 ரூபா. 40 ரூபா சொன்னாங்க கால் கிலோ, 50 ரூபாய்க்கு போட சொன்னோம். அப்புறம் எலுமிச்சம்பழம் 20 ரூபா. கேப்சிகம் வந்து எவ்வளோங்க, 10 ரூபா சொன்னாங்களா? கேப்சிகம் 10 ரூபா தானே போட்டாங்க, 10 ரூபா. அப்புறம் பச்சை மிளகா வந்து அதுவும் 10 ரூபா தான். 20 ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சுருந்தாங்க, 10 ரூபாய்க்கு தாங்கன்னு சொன்னனால 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து இதுவும் கூறில் எடுத்தோம், இது 20 ரூபா. அப்புறம் காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான், ஒரு காலிஃப்ளவர் 10 ரூபா, 2 எடுத்தேன். அப்புறம் வந்து இது என்னது, கீரை, வல்லாரைக்கீரை, இது வந்து துவையல் எதுவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பீக்கங்காய், இது வந்து அரை கிலோ பீக்கங்காய் வந்து 20 ரூபா. இது ரெண்டுமே சேர்த்து அரை கிலோ. அப்புறம் இது எவ்வளோ தெரியுங்களா, 5 ரூபா. இதுவும் 5 ரூபா தான். இது 5 ரூபா, இது 5 ரூபா, 10 ரூபா இது, இது 5 ரூபா மட்டும். அப்புறமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை போய் 10 ரூபா கொடுத்து ஏமாந்துட்டோம். அதுக்கப்புறம் இவங்க 5 ரூபான்னு சொன்னனால பரவாயில்லன்னு இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து 10 ரூபா, 5 தேங்காய் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா. அடுத்து வந்து தக்காளி வந்து 2 கிலோ, 2 கிலோ 50 ரூபா தக்காளி. இது வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து 2 கிலோ இல்லை 1.5 கிலோ தான், 1.5 கிலோ 50 ரூபா. 1.5 கிலோ தானே வாங்கினோம்.
சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா. அதுக்கப்புறம் தக்காளி வந்து இது வந்து 2 கிலோ தக்காளி. இது வந்து நாட்டு மல்லித்தழை 10 ரூபா. அதுக்கப்புறம் வெங்காயம். அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் நாங்கள் வாங்கிய காய்கறிகள். இது வந்து எங்களுக்கு ஒரு 15 டேஸ்க்கு போதுமான காய்கறிகள். மொத்தம் எத்தனை காய் இருக்குது? ஒரு நாளைக்கு ஒரு காய் செய்வோமா? வாரத்துக்கே 4 காய் தான் செய்வோம். மொத்தம் 1 2 3 4 5 6. ஏங்க வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். 6 7 8 காய் இருக்கா? வாரத்துக்கு 4 தடவை காய் செய்வோம். அப்போ வந்து நமக்கு ஒரு 2 வாரத்துக்கு போதுமான காய்கறிகள். இந்த தடவை தான் சந்தையில் போய் காய் வாங்கியிருக்கோம். ஓகே, அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊரில் காய்கறிலாம் என்ன ரேட்டு விற்கிது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காய்கறி ரேட்டெல்லாம் ஓகேவா பரவாயில்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.